குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகத்தின் விருச்சிக ராசிக்கான சனி வக்ர பலன்கள். விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, தான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் தன்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களே, சனியின் அஷ்டாத்ம சனியோட பிடியில இப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு மனசு நொந்து வெந்து போயிருக்குன்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையை நீங்க அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. இப்ப வக்ரமாகக்கூடிய காலகட்டத்துல ஒரு திடீர் அதிர்ஷ்ட மழைன்னு கூட இந்த வக்ரமான காலகட்டம் இருக்கு. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, தொழில்ல குடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி தொழில் நல்லா சுமூகமா நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அதிக சண்டை, இன்னும் சொல்ல போனா டைவர்ஸ் வரைக்கும் போன விருச்சிக ராசி நேயர்களே, இப்போது கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமையும் ஒரு அந்யோன்யம் இருக்கிறத பார்க்கலாம். வண்டி வாகனம் அடிக்கடி பழுதாயிட்டோ ரொம்ப கஷ்டப்பட்டு டியூ கூட கட்ட முடியாத இருந்தவங்க எல்லாருமே இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு வண்டி வாங்க வாகனம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். தாயார் உடல்நிலையில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமா நீங்கி அவங்க உடல்நிலை நல்ல சீரும் சிறப்பாகவும் இருக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட்காரங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். படிக்க முடியாத ரொம்ப திணறிட்டு இருந்த மாணவ செல்வங்களுக்கும் நல்ல இந்த ஹோட்டலில நல்ல மார்க் எடுக்கக்கூடிய காலகட்டம்னு கூட சொல்லலாம். இது பொதுவான வக்ர காலத்துல விருச்சிக ராசிக்கு நடக்கக்கூடிய பலன்கள். அதே சமயத்துல நம்ம பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடலாம். இப்போ சனியோட திடீர் அதிர்ஷ்ட மலையை நம்ம இன்னும் நம்மளுக்கு சாதகமாக்கிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை சனி ஓரையில சனி பகவானுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபங்களும், துப்புரவு தொழிலாளர்கள் குப்பையை அள்ளக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு ஆடை வாங்கி கொடுக்கறதும் சரி, செருப்பு, அவங்களுக்கு கை உறை, இது மாதிரி எல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா சனி பகவான் அவருடைய நல்ல அதிர்ஷ்ட காற்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நேரு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்கும்.
இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாட்கள் அற்புதமான காலகட்டம்.